ஒரு தடவை என் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு ஹோட்டலுக்கு போயிருந்தப்போ அங்கே வந்து கோக்கம் ஜூஸ் அப்படின்னு ஒரு ஜூஸ் வந்து சர்வ் பண்ணாங்க. அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக கலரில் இருந்தது. கொஞ்சம் அந்த தோப்பு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருந்தது. என்ன இது கோக்கம் அப்படின்னு சொல்லி மண்டையை பிச்சுக்கிட்டு தேடிட்டு இருந்தேன். அப்போ ஒரு நார்த் இந்தியன் சொன்னாங்க, இது வந்து கோக்கம் எங்கள் ஊர்லலாம் இது ஃபேமஸ்ஸு, இது ரொம்ப குட் ஃபார் ஹெல்த் அப்படின்னு சொல்லி அதை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் சொன்னாங்க. சரி, அந்த கோக்கம்னா என்ன அப்படின்னு சொல்லி நெட்டில் போய் நானும் போட்டு தேடி பார்த்தா நம்ம ஊர் கொடும்புளி தாங்க. கேரளாலலாம் அதிகமாக அதுதான் பயன்படுத்துகிறாங்க. நம்ம மறந்து விட்ட ஒரு புளி தான். நம்ம வந்து சாதாரண மரத்தில் காய்க்கிற குழம்பு புளி மட்டும் யூஸ் பண்ணுறோம், கொடும்புளியை மறந்துட்டோம். கொடும்புளியை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இது வந்து ரொம்ப நிறைய குட் ஃபார் ஹெல்த் அப்படின்னு சொல்கிறாங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கொஞ்சம் வீட்டுக்குள்ளே எடுத்தனால அந்த வீடியோ கொஞ்சம் பிளராக இருக்கும். இன்ஃபர்மேஷன் மட்டும் கலெக்ட் பண்ணிக்கோங்க, சரியா?
இது என்னங்க கொடும்புளி? அதானே கொடும்புளி அப்படிங்கிறது கேரளா பகுதிகளில், அதாவது மலை பிரதேசங்களில் விளையக்கூடிய ஒரு வகையான புளி. இதுதான் இந்த கொடும்புளி. பார்க்கறதுக்கு பாக்கு மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அறுசுவையில் எத்தனை சுவை உங்களுக்கு தெரியும் சொல்லுங்கள்? இனிப்பு, புளிப்பு, காரம், கசப்பு, அப்புறம் உப்பு. 5 தான் மேக்ஸிமம் உங்களுக்கு தெரியும். ஆறாவது ஒரு சுவை இருக்குல்ல, துவர்ப்பு. அந்த துவர்ப்பு எங்கேருந்து கிடைக்கும்னா பாக்குலேருந்து கிடைக்கும், நல்லா தெரியும். ஆனால் எல்லாரும் பாக்கு போட முடியாதுல்ல. இதில் அந்த துவர்ப்பு சுவையும் இருக்கும். இது நிறைய பெனிஃபிட்ஸ், குட் பெனிஃபிட்ஸ் வந்து இந்த கொடம்புளியில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு பச்சை காயாக இருக்கும். நான் ஃபோட்டோ வேணால் போடுற பாருங்க. அந்த காய் வந்ததுக்கப்புறம் அதை பறித்து காய வச்சு ப்ரிசர்வ் பண்ணி கொடும்புளியாக அதை பயன்படுத்த எல்லாருக்கும் அனுப்புகிறாங்க. இது கூட கேரளாவிலேருந்து தான் மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. மேனுஃபேக்சரிங் டேட்டில் அந்த பிளேஸ்லாம் பார்த்தேன் நான். இது நம்ம குழம்புலலாம் போடுறது ரொம்ப நல்லது. இது பிளட் சுகர் லெவலில் கண்ட்ரோல் வைக்கும். இதில் வந்து அயன், கால்சியம்னு ஏகப்பட்ட விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இருக்குது. விட்டமின் ஏ அண்ட் சி கூட இதில் இருக்குது. அதே மாதிரி எங்கே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த கொடம்புளி சாப்பிட்லாம். இன்னொன்று, டயரியாக்கு வர்றவங்க கூட இந்த கொடம்புளி சாப்பிட்லான்னு சொல்லி நான் படிச்சிருக்கேன். உங்களுக்கு இந்த கொடும்புளி பற்றி என்னென்ன விஷயங்கள் தெரியும் அப்படிங்கிற தகவல்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மீன் குழம்பு, புளிக்குழம்பு, ரசம் எல்லாத்துலேயும் நார்மல் புளி போடுறீங்களா, அது கூட ஒன்று போட்டு பாருங்கள். ஏன்னா இதில் கொஞ்சம் துவர்ப்பு சுவை இருக்கும். அந்த துவர்ப்பு உங்களுக்கு பிடிச்சா ஓகே, பிடிக்கலன்னா உங்களுக்கு வேஸ்ட் ஆகக்கூடாதுல்ல. அந்த ஸ்மெல்லு கூட உங்களுக்கு அந்த துவர்ப்பு ஸ்மெல் தான் வரும் குழம்புலேயும் லைட்டாக. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை பற்றின உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க கமெண்ட்ஸில். சரியா? மறுபடியும் வேறொரு வீடியோ சந்திக்கலாமா? டாடா.